ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. Thirunedunthandagam Pasuram 7. வீரமுடைய மலை போன்ற பெரிய தோள்களையுடையவன் கார்த்தவீர்யா அர்ஜுனன். அவனை அழித்த அழகிய கோடாலியை ஆயுதமாக கொண்ட பரசுராமனாக வந்தவன் நாராயணனே. அவனே ராமனாக அவதரித்து வந்து உலகங்களையெல்லாம் தன்னுடைய நற்குணங்களால் ஈடுபடுத்தியவன். அவனே கண்ணனாக வந்து பாணாசுரனுடன் யுத்தம் செய்தான். அந்த யுத்தத்தில் சுப்பிரமணியன் முதலான தேவதைகளை தோல்வியடைய செய்தவன். அந்த எம்பெருமான் திருக்கோவலூரில் எழுந்தருளி இருக்கிறான். அந்த திவ்ய தேசத்தில் விந்திய மலையில் வாழ்ந்த அறிவில் சிறந்தவளான துர்க்கை காவல் செய்கிறாள். அந்த ஊர் நறுமணம் உடைய சோலைகளாலும் தாமரை தடாகங்களாலும் சுற்றிலும் சூழப்பட்ட அகலமான வீதிகளை உடையது. வீரம் மிகுந்த மலைவாழ் மக்கள் வணங்கும் அந்த திருக்கோவலூரை தொழுவோம். மனமே வா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.